ஹலோப்பா, அனைவருக்கும் Mom with daily work channel அம்மா பேசுகிறேன். இது வந்து டேப் கூட வந்து நம்ம ட்ரையாங்கிள் இதில் போட்டோம்ல, அது வந்து இந்த டேப் கூட வந்து நல்லா ரவுண்டு ஓவல் ஷேப்பில் போகிறதுனா இப்படி வளைச்சி விடுவோம். இது வந்து சதுரமாக போகிறதுனா அந்த டேப் ரோல் கெட்டியாக இருக்கணும். கெட்டியாக இருக்கிறப்ப இந்த டேப் ரோலை வந்து இப்படி சதுரமாக மடக்கி விட்டுக்கணும். அடுத்த லைன் போடுறப்ப இப்படி இப்படி மடக்கி விட்டிங்கன்னா இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கணும் வயரு. அது வந்து அதில் தான் நீங்கள் பெருசு வரையிலும் அப்படி கொண்டுட்டு வரணும். ஓவல் ஷேப் போடுறப்போ நல்லா நல்லா வளைச்சி விட்டுக்கணும். அப்படி சதுரம் அந்த மாதிரி போடுறப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி டேப் ரோலை வந்து வளைச்சி விட்டுக்கணும். பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த மாதிரி போட்டுட்டு அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி வயர்களை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சுற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு rectangle shape வந்துடும்ப்பா. பெருசாக வர்ற வரையில், மேலே வர்ற வரையில் உங்களுக்கு டேப் ரோல் வந்து இப்படி தான் கெட்டியாக மடக்கி ஆங்கிள் வந்து வளைவாக திரும்பாமல் சதுரமாக திருப்பிக்கிட்டிங்கன்னா அதிலே வயரை கொண்டு வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சுற்றிக்கிட்டிங்கன்னாலே அந்த கேப் தெரியாது. நன்றி, வணக்கம்ப்பா.